அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி நூற்று பதினொன்றின் வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்மயோகத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தோம். அதிலே அடிப்படையான இன்னும் இரண்டு மூன்று விஷயங்களை இப்போது சொல்ல விழைகின்றேன். கர்மயோகம் என்பது கர்மத்தின் பலனை நம்முடைய இஷ்டதெய்வத்தின் திருவடியில் சமர்ப்பித்து விடுவது. நான் செய்கிற இந்த கர்மத்திற்கு பலன் எனக்கு வேண்டாம் என்று இறைவன் திருவடியில் ஒப்படைத்து விடுவது. இது கர்மயோகத்தினுடைய உயிர் நாடியான மனப்பான்மை அப்படின்னு பார்த்தோம். கர்மம் செய்யும் பொழுது அது செய்வதற்கு எளிதாக இருக்குமா, கடினமானதா, உதவி கிடைக்குமா கிடைக்காதா, வெற்றியாக முடியுமா தோல்வியாக முடியுமா, பாராட்டுவார்களா கண்டனம் கிடைக்குமா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்யாமல் செய்யப்பட வேண்டியது என்றால் செய்து விடுவது, அது எவ்வளவு கஷ்டமானதா இருந்தாலும் சரி. இந்த மனநிலைக்கும் கர்மயோகம் என்று நாம் பார்த்தோம். இப்படி விடாமுயற்சியோடு நாம் கர்மயோகத்தை செய்து வரும் பொழுது நாம் ஆற்றுகிற கர்மத்திற்கு இயற்கை நியதிப்படி ஏதாவது பலன் கிடைக்கும். அது எதுவாக இருந்தாலும் அதை விரும்பத்தக்கது விரும்பத்தகாதது என்றெல்லாம் பார்க்காமல் என்ன பலன் வந்தாலும் ஏற்றுக்கொள்வது, அதை இறைவனுடைய பிரசாதமாக மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது, இதுவும் கர்மயோக மனப்பான்மை என்று பார்த்தோம். இப்பொழுது இந்த கர்மயோக மனப்பான்மையினுடைய இன்னும் அடிப்படையான இரண்டு அம்சங்களை பார்ப்போம். பகவத்கீதையிலே இரண்டாம் அத்தியாயத்திலேயே இந்த கர்மயோகத்தின் சூக்ஷ்மத்தை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எடுத்து சொல்லிவிடுகின்றார். அது என்ன அப்படின்னா, இரண்டாவது அத்தியாயத்துல முதன் முதல்ல பகவான் கர்மயோகத்தை பற்றி சொல்லுவது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல. என்ன சொல்றார் அப்படின்னா, கர்மயோகம் செய்பவன் சில விஷயங்களை சமமா பார்க்கணும் அப்படின்னு சொல்றார் பகவான். இதுதான் கர்மயோகத்தினுடைய சாரமாக எடுத்து எடுப்பில் அவர் வைப்பது. என்னென்ன, பொதுவா மனசு எதை சமமா பார்க்காதோ அதுவா எடுத்து சொல்றார். என்னென்ன, சுகம் துக்கம், லாபம் நஷ்டம், வெற்றி தோல்வி. இப்போ சுகமும் துக்கமும் இன்பமும் துன்பமும் எப்படி சமமாகும்? இன்பம் என்று சொன்னால் வரவேற்கத்தக்க ஒரு அனுபவம், துன்பம் என்பது யாருமே விரும்பாத ஒன்று. அதே மாதிரி வெற்றின்னு சொன்னா எல்லாரும் அப்படியே மகிழ்ச்சியா பூரிப்படைகிறோம். தோல்வி அடைந்து விட்டாலும் மனமுடைந்து போகிறோம். அது ரெண்டும் எப்படி சமமாகும்? அது மாதிரியே லாபம் நஷ்டம், ஒரு காரியம் செய்யும் பொழுதே நமக்கு இது லாபத்தை கொடுக்கணும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் எல்லோருமே செய்கிறார்கள். அப்ப லாபமும் நஷ்டமும் எப்படி ஒன்றாகும்?
நாம போட்ட முதலை விட நமக்கு அதிகம் வரவு இருக்கணும். அந்த அதிகப்படி வரவு லாபம்னு சொல்றோம். அப்படி அதிகப்படி கிடைக்காம போட்ட முதலே வரலன்னு சொன்னா அது நஷ்டமாகி விடுகிறது. நஷ்டத்தை யாரு விரும்புவா? இப்போ கர்மயோகம்னா என்னன்னு சொல்றாரு. சுகம் துக்கம், இன்ப துன்பம் இரண்டையும் சமமாக கருது. இரண்டையும் சமமாக கருதுவதுன்னா என்ன? அடுத்து என்ன சொல்றார்? லாபம் நஷ்டம் இரண்டையும் சமமாக கருது. இன்ப துன்பத்தை போல லாபத்தையும் நஷ்டத்தையும் சமமாக கருதுவது என்றால் என்ன பார்ப்போம். அப்புறம் என்ன சொல்றார்? வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக கருது. இது எப்படி சமமாக கருதுவது அப்படின்னா, இதுக்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டும் உண்மையிலே சமமாகாது. வெற்றியும் தோல்வியும் சமமாகாது, லாபமும் நஷ்டமும் சமமாகாது, இன்பமும் துன்பமும் சமம் ஆகாது. அப்ப சமமா கருதுவதுன்னா எப்படி அப்படின்னா, சமைக்கிருத்துவான்னு சொல்ற, சமமாக செய்து கொண்டுங்கிற. அது சமமா இல்ல, நீ அதை சமமாக நினைக்க பழகிக்கொள். அது எப்படி பழகுவது? அந்த சூட்சுமத்தையும் பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் பண்ணும் பொழுது ஆதிசங்கர சொல்றார், இன்பம் வரும் பொழுது ரொம்ப ஆரவாரமான மகிழ்ச்சி அடையாமல் அமைதியாக இரு. அப்படி அமைதியாக இருந்து பழகினீங்கன்னா துன்பம் வரும்பொழுதும் ரொம்ப துவண்டு துடித்து வேதனைப்பட்டு கஷ்டப்படாமல் அமைதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறார். லாபம் வரும் பொழுது ரொம்ப துள்ளி குதித்து மகிழ்ச்சி அடைந்து விடாதே, அமைதியாயிரு. அதே மாதிரி நஷ்டம் வரும் பொழுதும் வருத்தப்பட்டு நொந்து போய்விடாதே, அமைதியாக இருக்கலாம். வெற்றி அடையும் பொழுதும் நீ பெரிதாக மகிழ்ச்சி அடையாமல் அமைதியாக இருந்தால் தோல்வி வரும் பொழுதும் உன்னால் அமைதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறார். அப்போ இரண்டையும் சமமாக கருதுவதுன்னா என்ன அர்த்தம்? இன்பம் வரும்போது மகிழ்ச்சி அடையாமல் இருக்கணும், துன்பம் வரும்பொழுது வருத்தப்படாமல் இருக்கணும். லாபம் வரும்பொழுது மகிழ்ச்சி அடையாமல் இருக்கணும், நஷ்டம் வரும்பொழுது துன்பப்படாமல் இருக்கணும். வெற்றி வரும்பொழுது மகிழ்ச்சி அடையாமல் இருக்கணும், தோல்வி வரும்பொழுது துன்பப்படாமல் இருக்கணும். இதுதான் கர்மயோகம். ஐயா, அப்ப நம்ம மனுஷங்க மாதிரியே இருக்க முடியாது போல இருக்கே, கல்லு மாதிரி இருக்கணுமா ஜடம் மாதிரி இருக்கணுமான்னா அப்படி அல்ல. மனதை அமைதியாக வைத்து கொண்டால்தான் உண்மையான மகிழ்ச்சியை நம்மால் அனுபவிக்க முடியும். துக்கத்தின் தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதனால மனதை நடுவு நிலையில் வைத்துக்கொண்டு அமைதியாக இரு என்பதுதான் இதுக்கு அர்த்தம். ரெண்டையும் சமமாக கருதுன என்ன அர்த்தம்? மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நடுவு நிலையில் இருந்து வெற்றி தோல்வியையும் இன்ப துன்பத்தையும் லாப நஷ்டத்தையும் பார். அப்போ உனக்கு அது பத்தின ஒரு தெளிவான அறிவு கிடைக்கும். உனக்கு எப்படி காரியத்தை சரியா செய்யணும் என்பதும் உள்ளத்துல விளங்கிவிடும். அப்படி இல்லாம நீ வருத்தப்பட்டாலோ மகிழ்ச்சி அடைந்தாலோ அதுல ஏதாவது ஒரு குறை இருந்தா அதை நீ பார்க்காமல் போய்விடுவாய். நீ வருத்தமாக இருந்தால் அதுல ஏதாவது நிறை இருந்தாலும் உன் கண்ணுக்கு அது புலப்படாது. ஏன்னா உன்னுடைய மனதும் உன்னுடைய அறிவும் அந்த துக்கத்துல தோய்ந்து இருக்கிறது. அதனால அப்படியெல்லாம் நீ இருக்காதே. இந்த சுக துக்க உணர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு மனசை அமைதியா வச்சுக்கோ. அப்போ உனக்கு நீ என்ன செய்தாய், எப்படி செய்திருக்க வேண்டும் என்பது நன்கு விளங்கும். அப்ப செயலை இன்னும் சிறப்பாக அடுத்த முறை செய்வதற்கு அது அடிப்படையாகிவிடும்.
இது ரொம்ப ஒரு நிதானமா நடைமுறையில நாம எப்படி காரியத்தை சிறப்பா செய்யலாம் என்பதற்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிவுரை. இதுதான் கர்மயோகத்தினுடைய சாரமாக பகவான் சொல்றார். இந்த கருத்தை தான் பல வகைகள்ல விரித்து சொல்லுகிறார் இரண்டாவது அத்தியாயத்துல. என்ன சொல்றார் அப்படின்னா, கர்மயோகம் செய்யக்கூடியவனுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும் செயல்களை குறித்து என்பதற்கு நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகத்துல இரண்டாவது அத்தியாயத்துல சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்மணியேவ அதிகாரகத்தை, உனக்கு கர்மம் செய்வதில் தான் அதிகாரம் இருக்கிறது, உனக்கு உரிமை இருக்கு. எதுக்கு? செயல் புரிவதற்கு மட்டும்தான். மா பலேஷு கதாச்சன, அந்த கர்மத்தின் பலனில் உனக்கு ஒருபோதும் உரிமை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வேலையை மட்டும் செய்யணும், பலன் மட்டும் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நாம வந்து ஒரு கோவப்படவோ ஒரு அநியாயம் நடந்து விட்டது போலோ சொல்ல வேண்டாம். ஏன்னா இயற்கையில இந்த கர்மம் செய்கிற வரையிலும் தான் அது உன்கிட்ட இருக்கு. நீ செய்த பிறகு அது உன் கையை விட்டு போய் இயற்கையில் பிரபஞ்சத்தில் இறைவனிடம் சென்று விடுகிறது. அதற்கான சரியான பலனை கொடுப்பது அவருடைய பொறுப்பாகி விடுகிறது, உன் கையில இல்லை. அவர் பல காரணிகளை உத்தேசிச்சு நினைச்சு பார்த்து இந்த கர்மத்தை இவன் இப்படி செய்திருக்கிறான் புறத்தில், மனதில் உள்ளூர அவனுடைய எண்ணம் என்ன அதை பார்ப்ப. நாம ஒரு காரியம் செஞ்சிருக்கோம்னா ஆழ் மனசுல அது குறிச்சு நமக்கு உண்மையில என்ன நினைக்கிறோம், என்ன எதிர்பார்ப்பு இருக்கு, விருப்பு வெறுப்புகள் எப்படி இருக்கின்றன, இதெல்லாம் அவர் பார்ப்பார். ஏற்கனவே நாம காட்டின விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப இந்த கர்மத்தின் பலனை விரைவில் கிடைக்க செய்யவோ அல்லது தள்ளி போடவோ செய்யக்கூடிய சக்திகள் வெளியில வேலை செய்து கொண்டிருக்கும். அது என்ன சக்தின்னு நமக்கு தெரியாது, அதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். அப்போ நம்முடைய பழவினையின் காரணமாக இப்போது நாம் செய்யும் நல்வினைக்கான பலன் உடனடியாக நமக்கு வந்து சேராதபடி அதை தடுத்து நிற்கக்கூடிய சக்திகள் நாமே எப்போதோ செய்தது இருக்கும். நாம தான் அதை உருவாக்கி இருப்போம் நம்முடைய எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும். அதையெல்லாமும் சரியான நேரத்துல கொண்டு வந்து நிறுத்தும் இயற்கை. இறைவனும் அதை பார்த்து சரி இப்ப இது வேலை செய்யட்டும், பலன் அப்புறம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விடுவார். அப்போ அந்த பலன் உன் கையில் இல்லை. மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேத்தூர் பூஹு, எனக்கு இப்படிப்பட்ட கர்ம பலன் தான் வேணும் அப்படின்னு ஒரு ஆசையோட கட்டாயப்படுத்தி கேட்டு பறிச்சு வாங்கிக்கிற மனநிலையில இருக்காதேங்கிற. கர்ம பலனை உருவாக்குபவன் ஆகிவிடாதே, ஏன்னா அது உன் கையில இல்லை. இதுக்கு எப்படி நான் செய்யணும், நம்ம செஞ்சிட்டோம், எப்படி வருதோ பார்ப்போம், அது இறைவன் திருவுள்ளம் என்று நீ அதை என்னிடம் விட்டுவிடு அப்படிங்கிறார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். நீ கர்ம பலன் விளைவிப்பவனாக ஒருபோதும் ஆகிவிடாதே. அப்ப காரியம் செய்யணுங்கிற கர்ம பலன் உனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்ப நான் ஏன் காரியம் செய்யணும், சும்மா இருந்துட்டு போறேன். அதுக்கு சொல்ற மா தே சங்கக அஸ்து அகர்மணி, செயல் புரியாமல் இருப்பதிலும் விருப்பம் கொள்ளாதே. அப்ப நான் செய்யற காரியத்துக்கு நான் நினைக்கிறபடி பலன் கிடைக்காதுன்னு சொன்னா நான் ஏன் காரியம் செய்யணும், நான் சும்மாவே இருந்துட்டு போறேனே அப்படி சொல்லாதே.
பலன் எப்படி வந்தாலும் நான் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து விடுவேன் என்கிற மனநிலையில் இருந்து கொண்டு உன் கடமையை நீ அவ்வப்போது செய்து வா. அப்போ உனக்கு அறிவும் திறமையும் வளரும். நீ உலகுக்கு பயன்படுவதும் உனக்கே பயன்படுவதும் அதிகரிக்கும். அதனால எப்பவுமே உனக்கு காரியங்கள் எல்லாம் கெட்டு போகணும், அது நீ நினைக்கிற பலன் கொடுக்காம தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீ நினைக்கிறது கிடைக்கும், நீ நினைப்பதை விட கூட கிடைக்கும், நீ நினைப்பதை விட குறைய கிடைக்கும். எது கிடைச்சாலும் சரி, நான் செய்ய வேண்டியதை செய்து விடுவேன் என்கிற மனநிலையில் இருந்தால் உனக்கு அமைதியும் ஆற்றலும் திறமையும் அறிவும் வளரும். அதனால நீ வந்து செயல் புரிவதிலிருந்து ஒருபோதும் பின்வாங்காதே அப்படிங்கிற. இப்ப என்ன கருத்து சொல்லிட்ட, நீ செயல் புரிவதற்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. அதனால நீ எப்பொழுதும் செயல் புரிய தயாராயிரு. அந்த செயலின் விளைவு, அந்த கர்ம பலனில் உனக்கு அதிகாரம் இல்லை. அதாவது அந்த கர்ம பலன் உன் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை நினைவுபடுத்துகிறார். கர்ம பலன் இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு நீ ஆசைப்படாதே என்று எச்சரிக்கிறார். ஏன்னா அந்த கர்ம பலன் உன் கட்டுப்பாட்டில் இல்லையே, அப்ப ஏன் நீ அதை பத்தி ஆசைப்படுற? ஆசைப்படாத, அது எப்படி வருதோ வரட்டும் என்று இரு அப்படிங்கிறார். அது எப்படியோ வரும் அப்படின்னா நான் ஏன் கர்மம் செய்யணும் அப்படின்னு நினைச்சு கர்மம் செய்யாம இருக்கணும் என்றும் விரும்பாதே. அதாவது செயல் புரியாமல் இருப்பதற்கும் ஆசைப்படாதே அப்படின்னு அடிப்படையா கர்மத்தை குறித்து, செயல் புரிவதை குறித்து கர்மயோகியினுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ண பகவான் சொல்றார். இதனுடைய சாரமாக அவர் திரும்பவும் நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, பற்றுதலை விட்டு யோகத்தில் நின்று நீ கர்மம் செய்யணும். அப்ப எப்படி இருக்கணும்? சித்தி சித்தியோ சமோபூத்வா, வெற்றி தோல்விகளை சமமாக கொண்டு நீ கர்மம் செய் என்று சொல்லி ஒரு சூத்திரம் போல சொல்றார். அடுத்து சமத்துவம் யோக உச்சதே. கர்மயோகம் என்பது என்ன? வெற்றி தோல்விகளை சமமாக கொள்வதுதான். ஏற்கனவே மூணு சொல்லிட்டார், அதுதான் சமபுத்தி என்பது. கர்மயோகத்தை பொறுத்தளவுல சமபுத்தினா என்ன? சுக துக்கம் இரண்டையும் சமமாக கருதுவது, லாபம் நஷ்டம் இரண்டையும் சமமாக கருதுவது, வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக கருதுவது. அதாவது லாபத்தையும் நஷ்டத்தையும் வெற்றியையும் தோல்வியையும் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுவதுதான் கர்மயோகத்தின் சூட்சுமம், ரகசியம். சமத்துவம் யோக உச்சியதே, இப்படி சமமாக பார்ப்பதுதான் கர்மயோகம் என்று சொல்லப்படுகிறது என்று இந்த கருத்தை திரும்பவும் வலியுறுத்தி சொல்லுகின்றார். அப்புறம் ஐம்பதாவது ஸ்லோகத்துல இந்த கர்மத்தினுடைய இன்னொரு தன்மையை சொல்ற. இப்படி நீ மனதை வந்து சமமாக வைத்துக்கொள்ள பழகிட்டா, சமமா சமமான என்ன? சமமாக இல்லாத இரண்டு சூழ்நிலைகளை சமமாக கருத பழகி கொண்டு விட்டால், வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் சமமாக இல்லை. ஆனா நீ உன் மனசை சமமாக வைத்துக் கொள்கிறாய். அதாவது என்ன அர்த்தம்? வெற்றியில் மகிழ்ச்சியில் துள்ளுவது கிடையாது, தோல்வி அடையும் போது துன்பத்தில் துவண்டு விடுவது கிடையாது. இதுதான் சமமாக வைத்துக் கொள்வது.
லாபம் வரும்பொழுது மகிழ்ச்சியில் குதிப்பது கிடையாது. நஷ்டம் வரும்போது ஐயோ இப்படி போச்சே என்று தலையில கையை வச்சுட்டு உக்காடுறதும் கிடையாது. அதே மாதிரி வெற்றியில் மகிழ்ச்சியும் தோல்வியில் வருத்தமும், வெற்றியில் கொண்டாட்டமும் தோல்வியில் திண்டாட்டமும் இல்லாமல் இருப்பது, இதுதான் சமபுத்தி, சமத்துவம். அப்படி நீ இருக்க பழகி கொண்டு விட்டால் என்ன ஆகுமா? அவர் சொல்ற அடுத்த சூத்திரம் யோக கர்மசு கௌஷலம். இப்படி மனச நீ அமைதியா வைத்திருந்து பழகி பழகி உனக்கு என்ன ஆயிடும், ஒரு தோல்வியே வருதுன்னு வச்சுப்போம். அப்போ உன் மனசு அமைதியா இருந்து ஏன் எனக்கு இந்த இடத்துல தோல்வி வந்தது, நான் எங்க தப்பு விட்டேன், என்ன நடந்தது, என் பேர்ல தான் தப்பா இல்ல வேற ஏதாவது சூழல்ல தப்பா, என்ன ஆச்சு அப்படின்னு அந்த தோல்வியை துருவி ஆராய்ந்து சூழலை புரிந்து கொண்டு உண்மை காரணத்தை உணர முடியும் மனசு நடுநிலையில இருந்தால். வெற்றி வந்தாலும் கூட அப்பவும் நமக்கு இந்த ஆராய்ச்சி செய்ய முடியும். இது செஞ்சிருக்கேன், வெற்றி வந்து விட்டது, ஆனா இன்னும் நல்லா செய்ய முடியும் போல் இருக்கே என்றும் மனசுக்கு புரியும். இதெல்லாம் எப்ப முடியும்? மனதை சமமாக அமைதியாக சாந்தமாக வைத்துக் கொண்டால்தான். அதனுடைய விளைவு என்ன? யோக கர்மசு கௌஷலம். செயலில் திறமையே யோகம் எனப்படுகிறது. செயலில் திறமை எப்பொழுது வரும்? வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் மனதை நடுநிலையில் வைத்துக்கொண்டு அதிலே இந்த நடுநிலையில் பழகிவிட்டவனுக்கு செயலை திறம்பட செய்வது சாத்தியமாகும். அதனால செய்வன திருந்தச் செய் என்பது கர்மயோகி ஒருவனுக்குத்தான் அது இயலும் என்று ஸ்ரீகிருஷ்ண பகவான் சொல்றார். இந்த யோக கர்மசு கௌசலம் என்பதற்கு இன்னொரு விளக்கமும் கொடுப்பார்கள். அதாவது பொதுவாக கர்மத்தினுடைய தன்மை என்ன? மக்கள் ஒரு செயலை செய்யும் பொழுதே இன்ன பலன் எனக்கு வேணும் என்கிற எதிர்பார்ப்போடு தான் செய்கிறார்கள். இப்போ உதாரணமா கம்பெனிகள்லயே வேலைக்கு போகும்போது இப்ப என்ன சொல்றாங்க, நீ எவ்வளவு சேலரி எதிர்பார்க்கிற அப்படின்னு கேட்கறாங்க. சம்பளம் எவ்வளவு வேணும்னு நினைக்கிற. உடனே அவங்க வருஷத்துக்கு இத்தனை லட்சம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுவாங்க. அவங்க அதை விட குறைச்சு கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். அப்புறம் இவங்க எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு சரி பரவாயில்ல, மோசம் இல்லை, இந்த சம்பளத்துக்கு வேலை செய்வோம் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். அதுபடி சம்பளம் கொடுக்குறாங்க. அது மாதிரி எல்லாத்துலயும் நமக்கு என்ன ரிட்டர்ன், திரும்பி எனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் பொதுவாக மனிதன் காரியத்தில் இறங்குவதில்லை. ஆனா பண்பாடு அடைந்து வருவதின் அறிகுறி என்ன? எனக்கு பலன் என்ன கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன், இது செய்யப்பட வேண்டிய நல்ல காரியம், அதனால் செய்வேன் என்று உறுதியோடு அமைதியாக கர்ம பலனில் எதிர்பார்ப்பு இல்லாமல் செயல்படுகிறான். அவன்தான் மனதை சமநிலையில் வைத்துக்கொண்டு வெற்றி தோல்வி, லாப நஷ்டம், இன்ப துன்பம் இவற்றை சமமாக கருதி உறுதியோடு செயலில் இறங்குகிறான்.
அவனுக்கு தான் கடினமான காரியம், எளிமையான காரியம், உதவி கிடைக்கிறது, இடைஞ்சல் வருகிறது, வெற்றியில் முடிகிறது, தோல்வியில் முடிகிறது, புகழ்ச்சி கிடைக்கிறது, இகழ்ச்சி வருகிறது, எதை பற்றியும் கவலை இல்லை. செய்ய வேண்டிய நல்ல காரியத்தை என்னுடைய அதிகபட்ச திறமையை கொடுத்து செய்துவிட்டேன் என்கிற மன நிம்மதியோடு அவன் இருக்கின்றான். இப்படி செய்வதுதான் கர்மயோகம். அதனுடைய விளைவு என்ன? நாம் செய்கிற காரியம் திருத்தமாக இருக்கும், சிறப்பாக அமையும். அந்த திறமை மட்டுமல்ல, இரண்டாவது இதைவிட பெரிய ஒரு தன்மை அதுல என்ன அப்படின்னு, அந்த கௌஷலம் என்று சொன்னால் திறமைன்னு அர்த்தம். என்ன திறமை அது? பொதுவாக கர்மம் என்பது பலனை எதிர்பார்த்து செய்யப்படுவதால் கர்மம் அல்லது செயலானது உயிர்களை பந்தத்தில், உலக வாழ்க்கையில், மாயையில் கட்டி போட்டுவிடும். இதான் பலனை எதிர்பார்த்தா என்ன கஷ்டம்? உன்னை மேலும் மேலும் உலக பந்தத்தில் பிணைத்து உலக வாழ்க்கையை திரும்ப திரும்ப அனுபவிக்கும்படி, மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும்படி செய்துவிடும். ஆசை மனதில் இருந்து கொண்டே இருக்கும், அது நிறைவேறாது, தீராது, அமைதி இருக்காது. அப்போ ஒரு குறை உணர்ச்சி மனசுல இருந்தா திரும்ப ஏதாவது செய்து அதை சரி பண்ணிக்கணும்னு தோணும். அதுக்கு இந்த உடல் வாழ்க்கை இவ்வளவு காலத்துக்குள்ள எல்லாம் செய்ய முடியாது. ஆசைப்படுறதெல்லாம் ஒரு நாளைக்கு உடலுக்கு முடிவு வந்துவிடும். ஆனா மனசுல ஆசை போயிருக்காது. அப்ப அந்த மிச்சம் இருக்கிற கர்மங்களை எல்லாம் செய்வதற்கு திரும்ப பிறவி வரும். அப்போ கர்ம பலனில் ஆசை வைத்து செய்தால் பிறவி வரும். இப்ப கர்ம யோகம் செய்தால் கர்ம பலனில் ஆசை இல்லை, வெற்றி தோல்வியை பற்றிய கவலை இல்லை, லாப நஷ்டத்தை பற்றி நான் கண்டுகொள்ளவே மாட்டேன், இன்ப துன்பத்தையும் பொருட்படுத்த மாட்டேன், செய்ய வேண்டியதை செய்து விடுவேன். இத்தகைய மனநிலையோடு ஒருவன் கர்மம் செய்யும் பொழுது அவன் செய்ய வேண்டிய கர்மம் என்னென்ன செய்யணும் அப்படின்னு அவனுக்கு தலையில் எழுதியிருக்குன்னு சொல்றோமே, அந்த பிராரப்தம் ஒவ்வொரு கர்மமாக குறைந்து கொண்டே வருகிறது. அவனோ புதிய கர்மத்துல ஆசையோடு ஈடுபடுவதில்லை. வரக்கூடிய கர்மத்தை எல்லாம் ஆசையின்றி பலனில் பற்றியின்றி செய்கிறான். அப்போ மற்றவர்களை பந்தப்படுத்துகிற கர்மம் கர்மயோகிக்கு பந்தத்திலிருந்து விடுவிக்கிற கர்மமாகி விடுகிறது. இதுதான் கௌஷலம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஸ்ரீகிருஷ்ணர் வந்து கர்மம் என்பது திறமையோடு செயல்புரிவதுன்னு சொல்றாரே, இந்த திறமை எதை குறிக்கிறது? செயலை அழகாக நேர்த்தியாக செய்வது மட்டுமல்ல, பந்தத்துக்கு உட்படுத்தும் செயலை பந்தத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுத்துவதுதான் சிறப்பு. எல்லாரும் எந்த காரியத்தை செஞ்சு கஷ்டப்பட்டு கஷ்டத்துக்குள்ள அகப்பட்டு கொண்டு முழிக்கிறார்களோ அதே காரியத்தை அழகா அனாயாசமா செய்துவிட்டு கஷ்டமே இல்லாம ஜம்முன்னு நிற்கிறானா கர்மயோகி. அதுதான் யா திறமை என்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பகவான். கர்மசு கௌசலம் அப்படின்னு யோக கர்மசு கௌசலம், கர்மத்தில் திறமையே கர்மயோகம் என்று சொன்னால் என்ன திறமை? பந்தப்படுத்தும் கர்மத்தை பந்தத்திலிருந்து விடுவிக்கிற கர்மமாக செய்வது. அப்போ நமக்கு இப்போ ரெண்டு அடிப்படை கருத்தை சொல்லியிருக்கிறார் கர்மயோகத்தை பற்றி ஸ்ரீகிருஷ்ண பகவான் பகவத்கீதையில. ஒன்று சமபுத்தி, சமத்துவம், அதுதான் கர்மயோகம். அப்படி சமபுத்தியோடு செயல் புரியும் போது கர்மம் பந்தத்தை விளைவிப்பதற்கு பதிலாக ஏற்கனவே இருக்கிற கர்மத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கும். இதுதான் கர்மயோகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்று ஸ்ரீகிருஷ்ண பகவான் சுட்டி காட்டுகின்றார். இதே விஷயத்தை தான் நம்ம வேற மாதிரி முதல்ல சொன்னோம். இப்ப ஸ்ரீகிருஷ்ணர் ரொம்ப தெளிவா அழகா சொல்லியிருக்கிறார். இது எல்லாத்தையும் தொகுத்தெடுத்து நாம இப்ப சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்ன, கர்மயோகி ஒருவன் தான் செய்யும் செயல்களை இஷ்ட தெய்வத்தின் திருவடியில் சமர்ப்பித்து இதனுடைய பலனில் எனக்கு ஆசை இல்லை என்று சொல்லிவிடுகிறான். என்ன வந்தாலும் அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறான். இந்த மனப்பான்மையில் இருந்து கொண்டு அவன் செய்வதால் செயல் எளிதாக இருக்கிறதோ கடினமாக இருக்கிறதோ அதை பற்றி கவலை இல்லை. செய்யும் போது உதவி வருகிறதோ இடைஞ்சல் வருகிறதோ அதை பற்றியும் அவன் கருத்து செலுத்துவதில்லை. செயல் வெற்றியில் முடியுமா தோல்வியில் முடியுமா அதை பற்றியும் அவனுக்கு கவலை இல்லை. செய்த பின் மக்கள் பாராட்டுவார்களா திட்டுவார்களா அதுவும் அவன் செவியில் ஏறாது. செய்ய வேண்டியதை செய்துவிட்டேன், என் பங்கு அவ்வளவுதான் என்று அமைதியாக ஒதுங்கிக் கொள்ளுவான். இப்படி செய்யும் பொழுது அவன் வெற்றி தோல்விகளையும் இன்ப துன்பங்களையும் லாப நஷ்டத்தையும் சமமாக கருதுவான். அந்த சமமாக கருதுகிற மனப்பான்மை, சமத்துவ புத்தி அவனுக்கு செயலில் திறமையை கொடுக்கும். அந்த திறமை என்பது செயலை சிறப்பாக செய்வது மட்டுமல்ல, பொதுவாக மக்களுக்கு பந்தத்தை உண்டு பண்ணும் கர்மத்தை கர்மயோகி ஒருவன் பந்தத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய, அதிலிருந்து அவனுக்கு விடுதலை தரக்கூடிய நல்ல சாதனமாக செய்து விடுகிறான். இதுதான் கர்மயோகி பெறுகிற மிகப்பெரிய பலன் என்று ஸ்ரீகிருஷ்ண பகவானும் பெரியோர் எல்லோரும் கூறியிருக்கின்றார்கள். இதை கருத்திலே கொண்டு நாம் கர்மத்தை கர்ம யோகமாக செய்வோம். எப்படி செய்யணும்னு சொல்லிட்டார். கர்மயோகம் செய்தா உனக்கு என்ன மனசுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படுங்கிறதையும் சொல்லிவிட்டார் ஸ்ரீகிருஷ்ணர். அதன்படி நாம் கர்மத்தை கர்மயோகமாக செய்வோம். அதற்கு அந்த கீதாச்சாரியன் ஸ்ரீகிருஷ்ண பகவானே நமக்கு அருள் புரியட்டும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.